இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பெறாததை பெறுவதற்கு பொறுமையோடு காத்திருப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடு காத்திருப்போம். தேவனுடைய ஆவி நமக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாக இருப்போம். இயேசு கிறிஸ்து நமக்குள் இருந்தால் நம்முடைய சரீரமானது பாவத்திற்கு மரித்ததாயும் ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவன் உள்ளதாகவும் இருக்கும். இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும் போது இரண்டு விதமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று நித்திய ஜீவன், மற்றொன்று நாம் அவருடைய பிள்ளைகள் உடன் சுதந்திரமாய் இருக்கிறோம் என்ற வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்கின்றோம். நாம் புதிய சிருஷ்டிகளாக இருக்கின்றோம். பரிசுத்தவான்கள் புதிய சிருஷ்டிகளாக மாற வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். சரீர மீட்பு. நம்முடைய சரீர மரணத்திலிருந்தும் கல்லறையிலிருந்து மீட்கப்பட வேண்டும். கிறிஸ்துவின் மகிமையடைந்த சரீரத்திற்கு ஒப்பாக மாற்றப்பட வேண்டும். நம்முடைய அற்பமான சரீரத்தை இயேசு கிறிஸ்து தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக நிச்சயமாக மாற்றுவார். காணாததை நாம் நம்புவதே விசுவாசம். நாம் மகிமையை பெற்றுக்கொள்ள பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்விலும் காணாத பல காரியங்களுக்காக காத்திருக்கிறீர்கள். கர்த்தர் அவைகளை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அதற்காக பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் பெறாததை பெறுவதற்கு பொறுமையோடு காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.